Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் தூதுவளை பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தூதுவளை கொடி இந்த மாதிரி தான் இருக்கும். தூதுவளை இலையில பின்னாடி இந்த மாதிரி முள் இருக்கும். இதை நம்ம சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி எடுத்துக்கிடணும். இதே மாதிரி நம்ம எல்லா இலையிலையும் கட் பண்ணிட்டு வந்துடலாம். தூதுவளை இலையில முள்ளை நல்லா கட் பண்ணிட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் 1 ஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், பூடு 2, தூதுவளை இலை ஒரு கைப்பிடி அளவு. அடுப்பை சிம்ல வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இலை நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனோடனே மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். பூரிக்கு மாவை பிணைஞ்சிக்கலாம். கோதுமை மாவு 1 கப், ரவை 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் காய்ச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். தூதுவளை அரைத்த விழுது, இதை போட்டு நல்லா பெசரிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணையணும். பூரி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மாவு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆகுது. மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம பூரிக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த பனி காலத்தில் இந்த இலை கிடச்சதுன்னா இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. சளி இருமல் குணமாகும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் தேய்ச்சிக்கலாம். அடுப்பில் நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. தேய்ச்ச பூரியை போட்டுக்கலாம்.
லேசாக வெந்தோடனே திருப்பி போடணும். சுவையான தூதுவளை பூரி ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.